ஒரு சயின்ஸ் சொல்றேன், அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்களே என்ன சாப்பிடலாம் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணுங்க. நம்ம உணவை 4 வகையா பிரிக்கலாம். முதல்ல வர்றது மாவு சத்து. நம்ம சாப்பிடுற அரிசி, கோதுமை, கம்பு, தெனை, ராகி, சோளம், கவுனி அரிசி, கேரளா மட்டை அரிசி, இது எல்லாமே மாவுச்சத்து தான். அப்புறம் கிழங்கு, எல்லா கிழங்குமே மாவுச்சத்து தான். எல்லா பழங்களுமே மாவு சத்து தான். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது புரதச்சத்து. நம்ம சாப்பிட்ற எல்லா காய்கறிகளும் புரதச்சத்து தான், கிழங்க தவிர. அப்புறம் எல்லா பயிர் வகைகளும் புரதச்சத்து தான். எல்லா அசைவ உணவுகளும் புரதச்சத்து தான். அது ஆடா இருக்கட்டும், மாடா இருக்கட்டும், கோழியா இருக்கட்டும், முட்டையா இருக்கட்டும், மீனா இருக்கட்டும், இது எல்லாமே புரதச்சத்து தான். மூணாவது கொழுப்பு சத்து. இந்த கொழுப்பு சத்து வந்து நம்ம தினசரி பயன்படுத்துகிற எண்ணெயிலேருந்து நமக்கு கிடைச்சிரும். அதனால கொழுப்பு சத்தை நீங்க கவலைப்பட வேண்டாம், அது ஒரு ஓரமாக வச்சிருவோம். நாலாவது நம்ம உடம்புக்கு தேவையான நுண்ணூட்ட சத்துக்கள். இது நம்ம சாப்பிட்ற காய்கறிகள்லேருந்து நமக்கு கிடைச்சிரும், அதனால அதுவும் வேண்டாம். அப்ப எஞ்சி நிற்கிறது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று மாவுச்சத்து, இன்னொன்று புரதச்சத்து. மாவுச்சத்து கார்போஹைட்ரேட், புரதச்சத்து புரோட்டீன். இல்லை நம்ம சாப்பிட்றதுக்கு உணவை எடுக்கிறோம் அல்லது சமைக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜில் இருந்தோ அல்லது வெளியில இருந்தோ உணவை எடுக்கிறோம் அப்படின்னாலே இது புரதச்சத்து, இது மாவுச்சத்து அப்படின்னு நீங்களா புரிஞ்சுக்கோங்க. இந்த புரிதல் தொடர்ச்சியா வீட்டில் உள்ளவங்களுக்கும் சர்க்கரை நோயாளிக்கும் வந்துடுச்சுனாலே சர்க்கரை குறைய ஆரம்பிக்கும். இப்ப உங்களுக்கு புரதச்சத்து எது மாவுச்சத்து எது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. சர்க்கரை நோயாளிகள் புரதச்சத்தை அதிகமாகவும் மாவுச்சத்தை குறைவாகவும் சாப்பிடுங்க. இதுலயும் ரெண்டு வகையா நம்ம பிரிச்சுக்கலாம். ஒருத்தர் வந்து ஹார்ட் ஒர்க் பண்றாரு, ஒரு விவசாயி கடினமான வேலை பார்க்கிறாரு, ஒரு கல் உடைக்கிறவர் கடினமான வேலை பார்க்கிறவர், இவங்கெல்லாம் உடல் உழைப்பை சார்ந்தவர்கள். இவங்களுக்கு சர்க்கரை இருந்தா 50% சோறும் 50% புரதச்சத்து இருக்கணும். அதுக்கடுத்து உடல் உழைப்பு இல்லாதவர்கள், ஒரு பேங்க் எம்ப்ளாயி அல்லது ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க, ஏசி ஃபேனில் இருக்கிறாங்க, இவங்களுக்கு உடல் உழைப்புங்கிறது கம்மியாக இருக்கும். அப்போ இவங்க 25% மாவுச்சத்து கார்போஹைட்ரேட்டையும் 75% புரதச்சத்தையும் சாப்பிடணும். நான் சொல்றது சுகர் பேஷண்ட்டுகளுக்கு இவ்வளவுதான் சயின்ஸ். ஒரு சாதாரண ஆட்களுக்கு சர்க்கரை இருந்தா இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. என்கிட்ட வந்து அந்த தம்பிக்கு இந்த சயின்ஸை தான் நான் அவருக்கு சொல்லி கொடுத்தேன். அவர் 6 மாசம் கழிச்சு நான் பார்க்குறப்ப என்கிட்ட உணவை பற்றி எந்த சந்தேகமும் கேட்கல. அவர்கிட்ட நான் திருப்பி கேட்டேன், இதை சாப்பிடலாமா அப்படின்னு உனக்கு சந்தேகம் வரல? இல்லை சார், நான் சயின்ஸை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், எது புரதச்சத்து எது மாவுச்சத்துங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன், அதன்படி தான் சாப்பிட்றேன், சர்க்கரையும் கட்டுப்பாட்டில் இருக்கு, மாத்திரையும் சாப்பிட்றேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். வீட்டில் சமைக்கிறவங்களுக்கும் நீங்கள் சுமையை ஏற்றிடாதீங்க, ஏன்னா ஒரு ஸ்டேஜில் அவங்களும் வெறுத்துருவாங்க. அதனால சின்ன மாறுதல் தான். எனக்கு சோறாக்குறப்ப காய்கறியை கூட்டி வச்சுக்கோ, சோத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோ அப்படின்னு சிம்பிளாக முடிச்சிட்டா அவங்களும் ஓகே இது சரிதான் அப்படின்னு போயிடுவாங்க. அதை விட்டு எனக்கு அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடு அப்படின்றப்ப அவங்களும் கஷ்டப்படுவாங்கல்ல. ஒருத்தர் கமெண்ட்ல கேட்டிருந்தாரு, கவுனி அரிசியை பத்தி நீங்க பேசவே இல்லையே அப்படின்னு. கவுனி அரிசியும் மாவு சத்து தாங்க, ரேசன் அரிசியும் மாவு சத்து தான், மட்டை அரிசியும் மாவு சத்து தான். இது சாப்பிட்டா சர்க்கரை கூடுமா கூடாதா? நிச்சயமா கூடும்.
ஏன் அப்ப அது நல்லதுன்னு சொல்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் நமக்கு பிடிக்காத உணவுகள். மட்டை அரிசி நம்ம கொஞ்சமா சாப்பிடுவோம், பொன்னி அரிசினா இங்க வரைக்கும் சாப்பிடுவோம். இவ்வளவுதான் வித்தியாசம். இதுக்கு மேலேயும் உணவை பத்தி ஆராய்ச்சி பண்ணாம இதை புரிஞ்சுக்கிட்டு உங்க உணவு முறையை மாற்றி அமைச்சுக்கோங்க. நிறைய.